மூத்த மகள் நந்தினி அறக்க பறக்க கிளம்பி கொண்டிருந்தாள். நந்தினி காலை ஏழு முப்பது மணி முகூர்த்தம். ஒரு மணி நேரம் முன்னதாவது மண்டபத்தில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நடராஜன் மாமா டென்ஷன் ஆகி விடுவார். இப்போதே ஐந்து நாற்பத்தைந்து ஆகிவிட்டது பரபரத்தால். அப்போது அங்கே வந்த அம்மா, ஏண்டி நந்தினி, சின்னது ரெண்டுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அண்ணாச்சி மளிகை கடைக்கு பாக்கி கொடுக்கணும், கொஞ்சம் பணம் வேணும், பேங்க் அக்கௌண்ட்டில் பத்து லட்சம் போட்டு வச்சிருக்கேன், வரும்போது ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வரேன் என்றாள் நக்கலாக. ஏண்டி இப்படி பேசுகிற? நான் உன்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? ஆமாம்மா, இந்த இழுச்சாவை விட்டா யார் இருக்கா? நீ எவனை நம்பி அஞ்சு பிள்ளைங்களை பெற்று போட்டியோ அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே? இதோ இதே ஊரில் இன்னொருத்தி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் சட்டையை பிடிச்சு நாலு வார்த்தை கேட்க துப்புல அவன் சுமக்க வேண்டிய குடும்ப சுமையை நான் சுமக்கிறேன். பதினெட்டு வயசுல படிப்பை விட்டுட்டு மாடு மாதிரி உழைக்கிறேன். கண்களில் மளமளவென கண்ணீர் எட்டி பார்க்க அவசரமாக துடைத்து கொண்டாள். அம்மா பரிதாபமாய் அவளை பார்க்க மனதில் ஒரு சின்ன இறக்க எட்டி பார்த்தது. பாவம், இவதான் என்ன பண்ணுவாள் என்ற எண்ணம் வர, சரிம்மா ஏற்பாடு பண்றேன் என்றவள் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அப்பா இன்னொருத்தியை சேர்த்து கொண்டு ஓடிவிட தனக்கு பின் பிறந்த இரண்டு தங்கைகள் இரண்டு தம்பிகளை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு நந்தினி தலையில் விழுந்தது. பதினாறு வயதில் பக்கத்து அம்மன் கோவிலில் சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்த்து வந்த நந்தினியின் சுறுசுறுப்பு நட்ராஜ் கேட்ரிங் நட்ராஜனின் மனைவி பார்வதி அம்மாள் கண்ணில் பட தன் கணவரிடம் சொல்லி தங்கள் கேட்ரிங் சர்வீஸில் வேலைக்கு சேர்த்து கொண்டாள். ஏனோ நட்ராஜன் பார்வதி தம்பதிக்கு நந்தினியின் கனிவான பேச்சு, சுறுசுறுப்பு, கெட்டிக்காரத்தனம், நேர்மையான உழைப்பு எல்லாம் பிடித்து போக அவர்களின் பிரியத்துக்குரியவளாக மாறி போனாள். நட்ராஜ் கேட்ரிங் சர்வீஸ் நகரின் மிக பிரபலமான திருமண கான்ட்ராக்ட் சர்வீஸாக விளங்கியது. கோலம் போடுவது முதல் வாசலில் நின்று உபசரிப்பது, பந்தி விசாரிப்பது, திருமணத்திற்கு நடுவே காஃபி, ஜூஸ் பானங்களை கொடுப்பது, மறுவீடு பலகாரங்களை பண்ணி கொடுப்பது, தாம்பூலப்பை போடுவது என சகலமும் அவர்களை பொறுப்பாக செய்து கொடுத்து விடுவார்கள். அதுபோக ஒவ்வொரு வேளையும் புது புது ஐட்டங்கள் சமையல் மெனுவில் சேர்த்து கொள்வது அவர்கள் தனி திறமை. எனவே ஓய்வு இல்லாமல் நட்ராஜ் கேட்ரிங் இயங்கி வந்தது. திருமணம் மட்டுமல்லாமல் மற்ற விசேஷங்களுக்கும் கேட்ரிங் நல்ல முறையில் செய்து கொடுத்தனர். அந்த குழுவில் உள்ள பர்மனன்ட் ஊழியர்கள் அனைவருக்கும் மாத சம்பளம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதுபோக அதிகப்படி உழைப்பிற்கு போனஸ் உண்டு. நந்தினி கோலம் போடுவது, தண்ணீரில் பூக்களால் அலங்காரம் செய்வது என சிறு சிறு வேலைகளை ஆரம்பத்தில் செய்து வந்தாள். இப்பொழுது மூணு ஆண்டுகளாக திருமண மண்டபத்தின் வாசலில் நின்று புன்னகையுடன் கைகூப்பி சந்தனம் குங்குமம் கற்கண்டு கொடுத்து வரும் விருந்தினர்களை வாங்க என்று வரவேற்கும் வேலை. கேட்ரிங் சர்வீஸ் பெண் ஊழியர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சேலை, ஆண் பணியாளர்களுக்கு அதே போல ஒரே மாதிரியான உடை. வாசலில் வரவேற்பு நிற்பதால் நந்தினி நீட்டாக எளிய அலங்காரம், கொண்டை போட்டு பூ வைத்து எப்போதும் முகத்தில் புன்னகையுடன் இருக்க வேண்டும். கல்யாணம் இல்லாத நாட்களில் பார்வதி அம்மாள் அவளை தன் வீட்டுக்கு வர சொல்லி விடுவாள். அங்கு பார்வதி அம்மாளுக்கு உதவியாக வீட்டு வேலைகள், தோட்ட வேலைகள், மேலும் எந்த வேலை இருந்தாலும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள். பார்வதி அம்மாளும் அவள் குடும்ப நிலைமையை உணர்ந்து பல உதவிகளை செய்து வந்தாள். நந்தினியின் அம்மாவும் தன் பங்கிற்கு ஓரிரு வீடுகளில் சமையல் வேலை செய்து வந்தாள். நந்தினிக்கு தையல் தெரியும் என்பதால் ஒரு மிஷின் வாங்கி போட்டுக்கொண்டாள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அக்கம் பக்கத்தாருக்கு துணி தைத்து கொடுப்பாள். மொத்தத்தில் வரும் வருமானம் கைக்கும் வாய்க்கும் ஓடிக்கொண்டிருந்தது. தம்பி தங்கைகளை ஒழுங்காக ஃபீஸ் கட்டி படிக்க வைத்து கொண்டிருந்தாள். முன்பெல்லாம் ஒவ்வொரு கல்யாண வீட்டிலும் வரவேற்பில் நிற்கும் போது அந்த கல்யாணத்தில் மணப்பெண்ணாக தன்னை கற்பனை பண்ணி கொள்வாள். தனக்கு இது போல இல்லாவிட்டாலும் சிறிய அளவிலாவது கல்யாணம் நடக்கும். அப்போது யார் வாசலில் நின்று எல்லோரையும் வரவேற்பார்கள்? தன் கூட நிற்கும் தோழிகள் மீனுவும் கல்பனாவும் செய்வார்கள். நடராஜன் மாமா கூட தன் அசிஸ்டன்ட் யாரையாவது சமைத்து கொடுக்க சொல்வார். அதுவே பிரமாதமாக இருக்கும். பார்வதி மாமி, நந்தினி, உன் கல்யாணத்துக்கு ஒரு ஜோடி தங்க வளையல் போடுறேன் என்று அடிக்கடி சொல்வது நினைவுக்கு வந்தது. ஒரு ஜோடி வளையல் இருந்தால் போதும், கூட தங்க கலர் கண்ணாடி வளையல்களை போட்டுக்கொள்ளலாம். என்ன நல்ல புடவை நாலு கிடையாது. கல்யாணத்துக்கு கிஃப்ட் என்ன வேணும் என்று யாராவது கேட்டால் நல்ல புடவையாக கிஃப்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லிடலாம். எப்படி இனிமையான கனவுகளில் மிதந்து கொண்டிருந்தாள். கனவு கொடுக்கும் உற்சாகத்தில் சந்தோஷமாக வேலையை பார்ப்பாள். இந்த கனவெல்லாம் ஒரு வயது வரைதான். பின் யதார்த்தம் புரிய பொறுப்புகள் அடுத்த அடுத்து வந்த காலங்களில் கல்யாண கனவுகளை மறந்து போனாள். இப்போதெல்லாம் மனதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வெறுமை, உதட்டில் செயற்கை புன்னகை. ஆனால் அன்று அம்மாவிடம் கோபப்பட்டு விட்டு வந்ததிலிருந்து மன ஒரு நிலையில் இல்லை. பாவம் அம்மா, அவளிடம் போய் இவ்வளோ கடுமையாக பேசிவிட்டேன். என்ன வந்தது எனக்கு? இதுவரை மனம் அலைப்பாய்ந்தது இல்லை. ஆனால் இப்போதெல்லாம் கணேஷை பார்க்கும்போது அவன் ஆறுதலாய் அவள் நிலை உணர்ந்து பேசும்போது மனசு சஞ்சலப்படுகிறதே. அதன் விளைவுதான் அம்மாவிடம் கடுமையாக பேசிவிட்டேனா? இதுவரை சுமையாக தெரியாத குடும்பம் இப்போது ஏன் சுமையாக தெரிகிறது? அப்பா நல்லபடியாக குடும்பத்தை கவனித்து கொண்டிருந்தால் அம்மா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்திருப்பாள். கண்களில் நீர் கோத்து கொண்டது. தலையை வேகமாக ஆட்டிக்கொண்டாள். இல்லாததை நினைத்து ஏங்குவதில் அர்த்தமில்லை. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். என் தம்பி தங்கைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். அதுவரை நான் சஞ்சலப்படக்கூடாது. என் கடமையிலிருந்து விலகக்கூடாது. மனதில் தெளிவு பிறந்தது. மண்டபத்தை அடைந்தவள் நடராஜனை மாமாவை பார்த்து கொஞ்சம் பணம் கடனாக வேணும் என்று கேட்டு வாங்கி கொண்டாள். அப்படியே கீழே போய் ஒரு சூடான காஃபி குடித்துவிட்டு மேலே வந்தாள். நந்தினி, கெஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க, ரிசப்ஷன் டேபிளுக்கு போகலாம் என்று மீனா அழைத்தாள். மனதில் இருந்த எரிச்சல், சஞ்சலம் எல்லாவற்றையும் உதறிவிட்டு உதடுகளில் செயற்கை புன்னகையுடன் கண்கள் விரிய முகமலர கைகூப்பி வாங்க என விருந்தினரை வரவேற்க ஆரம்பித்தாள். நாய் வேடம் போட்டால் குறைக்கத்தானே வேண்டும் என்று தோன்றியது. அக்கற்பனையே அவளுக்கு சிரிப்பை வரவழைக்க முகத்தில் பொய் புன்னகையின் ஊடே உண்மையான ஒரு புன்னகையும் மலர்ந்தது.